ஆமாம்,
இது வந்து ஆன்மீக மாநாடா தமிழ் மாநாடா, அதுலேயே அங்கே ஒரு குழப்பம். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாநாடு திமுக நடத்தி வெற்றிகரமாக நடந்தது அது இதுன்னெலாம் நம்ம பேசுறதுக்கு முன்னால் மாநாடு எதுக்கு நடத்துகிறாங்க சொல்லுங்க. நாங்கள் ஆர்டிஐயில் போட்டு கேட்குறோம், என்ன அவங்க பதிலே சொல்லையே. அவங்க எது எதுலேருந்து எடுத்து இந்த பணம் வந்துச்சு, இப்போ எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது சரியா தவறான்னு பார்ப்போம். முருகரா போகராங்கிறாரு. அப்புறம் இவருக்கு எங்கெங்க இருக்கு அந்த ஒரு மாநாட்டில் போய் இவர் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுக்கான, இவர் முருகர்னே அவர் நம்பலையே.
திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இந்த மாதிரி விழாக்கள் எடுத்தா வந்து ஏன் எடுக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி முன்னெடுக்கும் போது
நீங்க உங்களோட கேள்வியை திரு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்க தேவைப்பட்டா விபூதி பூசுவோம் எலெக்ஷன் வந்தா அப்படின்னு. அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு தான் இது விபூதி பூசுறீங்க. முருகா க ஸ்கந்தாங்கிற மாநாடுலாம் நடந்ததுன்னு டாக்டர் ஜி ஜான் சாமுவேல்ங்கிறவர் நடத்தினாரு.
கந்தா
அவரே வந்து ஒரு போலியான ஒருத்தர், அவருக்கு வந்து அரசாங்கத்தோட பணத்தை எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸை போட்டு இப்போ பாத்தீங்கன்னா நீங்க அதோட விவரங்கள் வேணும்னா இப்பதானேங்க சொல்றாரு, என்னுடைய மனைவி கிறிஸ்தவர், நான் கிறிஸ்தவர்னு. இதுக்கு முன்னால அவருமே கோயிலுக்கு போயிருக்காரு, இந்த கோயிலுக்கு அதோட படம்லாம் இருக்கு.
பழனி கோயில் பழனி கோயில்
பழனி கோயிலுக்கு அவரும் போயிருக்காரு. போய் அவர் காவடி எடுத்தாரா எடுக்கலையான்னு எனக்கு தெரியாது, பழனி கோயிலுக்கு போயிருக்காரு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் திரு நாச்சியப்பன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக அரசாங்கம் சார்பாக பழனியில முருகர் மாநாடு நடத்தியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இந்த மாநாடு நடைபெற்றதா சொல்லிட்டு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபும் சொல்லியிருக்காரு. இந்த மாநாடு வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இந்த மாநாட்டு திமுக அரசாங்கம் குறிப்பாக முன்னெடுத்திருக்காங்க?
இது வந்து தமிழ் பண்பாட்டு மாநாடா இல்லை முருகன் மாநாடா? முதல் அதை தெளிவுபடுத்துங்க. ஏன்னா அவங்களே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இவர் முருகர் மாநாடுங்கிறாரு, முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு பேர் வச்சுருக்காங்க. இது ஒரு பண்பாட்டுக்கான மாநாடுங்கிறார்.
இல்லை, பேர் என்னவா இருந்தா என்ன, நம்மளுக்கு முருகருக்கு எடுத்த மாநாடு.
இல்லையே, அவர் அவங்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னதே வந்து தமிழ் பண்பாட்டுக்கான மாநாடுன்னு தானே அவர் சொன்னார். இது வந்து ஆன்மீக மாநாடா தமிழ் மாநாடா, அதுலேயே அங்கே ஒரு குழப்பம்.
ஆமாம்,
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாநாடு திமுக நடத்தி வெற்றிகரமாக நடந்தது அது இதுன்னெலாம் நம்ம பேசுறதுக்கு முன்னால் மாநாடு எதுக்கு நடத்துகிறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எதுக்கு நடத்துகிறாங்க? அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒன்று நடத்தி அதில் அவரும் சேகர் பாபு அவர்களுக்கும் எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் வந்து அங்கங்கே கேஸ் கேஸாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இப்போ கோர்ட்டில் போய் நீங்கள் சொல்லணும்ல, நாங்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, சனாதனத்திற்கு எதிரானவர்கள் அல்லன்னு கோர்ட்டில் போய் சொல்லணுமா இல்லையா?
ஓ அப்போ அதை சொல்றதுக்காக தான் இதை நடத்தியிருக்காங்க.
அதுக்காக போட்ட ஒரு மாநாடு தான் வந்து இந்த முத்தமிழ்.
இது இந்த ஒட்டுமொத்த மாநாடே கொச்சைப்படுத்தும் விதமா இருக்கு.
இது கொச்சை இல்லை, இதுதான் உண்மையான காரணம். இது ஒன்று. இது ரெண்டாவது காரணம் வந்து எப்படி பணத்தை எடுக்கலாம்? கோவிலில் இருக்க பணத்தையும் எடுக்கணும், ஹெச்ஆர்என்சியில் இருக்க பணத்தையும் எடுக்கணும். அதுக்கு ஒரு வேலை ஒன்று பார்க்கணும். நீங்கள் சும்மா கட்டடம் கட்டினீங்கன்னா அதுக்கு நீங்கள் வாங்கிடுவீங்கல்ல. இப்போ மாநாடு முடிஞ்சிட்டு நான் இப்போ இந்த மாநாட்டுக்கு நூற்றம்பது கோடி ரூபா செலவு பண்ணோன்னா நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அது என்னன்னு பார்ப்பீங்க? அவங்க சொல்கிறது எல்லாமே இது என்ன இருக்கா திருப்பி போய் செக் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் எல்லாம் கழட்டி போட்டு போயிடுவீங்கல்ல. நான் கேட்குறேன், கோவில்னா அதில் வழிபாடு நடத்துவீங்களா, இல்லை திருவிழா நடத்துவீங்களா, இல்லை கும்பாபிஷேகம் நடத்துவீங்களா, இல்லை மாநாடு நடத்துவீங்களா? சொல்லுங்கள். நீங்கள் மாநாட்டுக்கு இங்கே என்ன அவசியம்? இப்போ என்ன இது? இதுக்கு நீங்கள் யார் உங்களுக்கு பணம் கொடுத்தா? கோவில்லேருந்து எடுத்தீங்களா பணத்தை? கோவிலில் பக்தர்களோட காணிக்கையை நீங்கள் எதுக்குமே செலவு பண்ணக்கூடாது இந்த மாதிரி விஷயத்துக்கு.
அரசாங்கம் அரசாங்கம் சார்பில் முதலமைச்சர் தி
ஆமாம், நீங்கள் நான் கேட்குறேன், டாக்ஸ் பேயர் மணி எப்படி நீங்கள் ரிலீஜியஸ் பர்பஸ்க்கு செலவு பண்ணுவீங்க? டாக்ஸ் பேயர் மணி எப்படிங்க ரிலீஜியஸ் பர்பஸ் செலவு பண்ணுவீங்க? இல்லை ஹெச்ஆர்என்சியோட ஃபண்ட் எடுத்து செலவு பண்ணுவீங்களா? அதாவது இந்த மாநாட்டோட அவசியம் என்ன? வேற ஒண்ணுமே கிடையாது. சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தி நம்ம போய் கலந்துக்கிட்டோம், அங்கங்க கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப அதுல இருந்து எப்படி வர்றது? நாங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்ல, சனாதனத்தை எதிர்ப்போன்னு ஏதோ பேசிட்டோம் தெரியாம. அதை பேசிட்டோம்னு சொல்ல முடியல, நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு முடியல. அடுத்து நாங்க இதையும் பண்ணோம் பாருங்க, இதையும் பண்ணோம் பாருங்கன்னு காட்டுறதுக்காக பண்ண ஒரு காமெடி ஷோ தான் அது.
ஆனால் நம்ம அரசாங்கம் நிதியை ஏன் வந்து கொடுத்தீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் நம்ம மத்திய அரசு தரப்புலையும் வந்து ஹஜ்ஜுக்கு பயணம் போகிறதுக்காக அரசாங்கம் வந்து பணம் நிதியெல்லாம் ஒதுக்கி கொடுக்குறாங்கல்ல,
கரெக்ட், எல்லாத்துக்கும் அந்த மாதிரி அதுக்குன்னு இருக்க ஒரு அந்த எந்த இடத்துல இருந்து எடுக்கிறாங்கிறதா முக்கியம். அந்த சிறுபான்மையினருக்கான ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு, அதுல இருந்து அதை எடுத்து கொடுக்குறாங்க.
நிதி ஒதுக்கி.
ஸோ நீங்க ஏன் இப்போ மற்ற ரெண்டு மூணு பேர் இந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கவங்களாம் கேட்க
அப்போ இந்த மாநாடு வந்து அறநிலைத்துறை பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருந்தா சரின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
பக்தர்களோட காணிக்கை எடுக்கக்கூடாது. நாங்க ஆர்டிஐல போட்டு கேட்கிறோம், என்ன அவங்க பதிலே சொல்லையே. அவங்க எது எதுல இருந்து எடுத்து இந்த பணம் வந்துச்சு, இப்ப எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது சரியா தவறான்னு பார்ப்போம். நீங்க பக்தர்கள் பணத்தை எடுக்கக்கூடாது, கோவில்ல இருந்து மாநாடு நடத்த முடியாது. அப்புறம் நீங்க அதை எப்படி பண்ணீங்க? அது கவர்மெண்ட்னா வரி பணத்தை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கு இதுக்கு. அப்ப நீங்க இதை எதுல இருந்து எடுத்தீங்க, இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, முதல் இதோட அவசியம் என்ன? இவங்க எல்லாம் கிளைம் பண்றாங்க இதுதான் முதல் மாநாடு. நான் சொல்றேன் இது முதல் மாநாடு இல்லை, இதுக்கு முன்னால மூணு மாநாடு நடந்தது.
ஓ,
முருகன் பேர்லயே மூணு மாநாடு நடந்திருக்கு முன்னால.
இது அரசாங்கமே நடத்தியிருக்காங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஜான் சாமுவேல்னு ஒருத்தர் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஏஷியன் ஸ்டடீஸ்ன்னு சென்னையில இருக்கு. அவர் இங்க முருகா ஸ்கந்தான்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்தினாரு.
ஓ, மாற்று மதத்தை சேர்ந்தவர் இங்கே நடத்துகிறார், வரவேற்க வேண்டிய விஷயம் தானே.
ஆமா, அதாவது இப்ப இவங்க இவங்க ஆமா இவங்களோட நோக்கத்தை பாருங்க. ஒரு மாநாடு நடத்துவாங்க. இந்த மாநாட்டுல வந்து எல்லாரும் பேப்பர் சப்மிட் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் சப்மிட் பண்ணதை வச்சுட்டு அவர் ஆல்ரெடியே இதே மாதிரி ஒன்று இருக்கு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். குமரக்கடவுளா குமார கடவுளா, இது வந்து ஜான்சன் தங்கையாங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அவரோட பண்ண பேப்பர் அடிப்படையில், அவர் பண்ண சப்மிட் பண்ண பேப்பர் அடிப்படையில் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. இந்த புத்தகத்தில் அவர் வந்து குமரக்கடவுளா குமார கடவுளான்னு அவரை வந்து முருகரை இன்டர்பிரேட் பண்றாரு அவர். இதை பண்றதுக்கு யாரு ஃபண்ட் பண்றாருன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பேராயர் நிதியிலேருந்து கொடுத்துருக்காங்க, சிஎஸ்ஐலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் அந்த பேராயர் தேவசகாயம் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார் அவரோட முன்னால எழுதையிலே. ஸோ அப்போ இவங்களோட நோக்கம் தான் என்ன? ஏன் சுகி சிவம் இதோட மெம்பர், அவர் என்ன சொல்றாரு? முருகரா போகராங்கிறாரு. அப்புறம் இவருக்கு எங்கெங்க இருக்கு அந்த ஒரு மாநாட்டில் போய் இவர் ஒரு உறுப்பினரா இருக்கிறதுக்கான, இவர் முருகர்னே அவர் நம்பலையே, பழனியில இருக்கிறது முருகர்னே அவர் நம்பலையே, அப்புறம் இவர் எங்க முருக கடவுளுக்கு மாநாடு நடத்துவாரு? இப்படிப்பட்ட ஆட்கள் தான் அதுல இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க? இந்த மாநாட்டுல என்ன பண்ணுவாங்க?
அப்போ இதை வந்து முருகர் கடவுளை வந்து திருத்தி அமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க நீங்க சொல்றீங்க.
இல்ல அவங்க என்ன என்ன இந்த ஐடியான்னு தெரியல. அதுல இருக்க ரெண்டாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, இருபதாயிரம் பேர் வந்தாங்க, அப்படி இப்படின்லாம் உருட்டுறாங்க. இருபதாயிரம் பேரையும் அங்க போய் பார்த்தா இப்ப இந்த ரெண்டு நாள் நடந்த ஈவெண்ட்ல இருபதாயிரம் பேர் வந்தாங்கன்னு கிளைம் பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு ஜேசி ஏசி இஓ அவங்க வந்து பஸ்ல ஆளை கூட்டு வரணும் அங்க ஒவ்வொரு ஷோவுக்கும். இது வந்து ஒரு அரசியல் மாநாடு மாதிரி தான் நடந்தது. மொத்தமா அங்க உள்ள வந்தது ஃபுல்லா சுய உதவி குழுக்களும் மற்ற மக்கள் இவங்க கூட்டு வந்த ஏங்க உள்ளூர்ல இருக்கவங்க நீங்க வந்து எக்ஸிபிஷன் மாதிரி ஒரு நாலஞ்சு போட்டிருக்கீங்க.
அப்போ பக்தர்கள் யாருமே வரல நீங்க
அந்த ஊர்ல என்டர்டெயின்மெண்ட் எதுவும் கிடையாது. பீச் இருக்கா பழனியில சொல்லுங்க?
கிடையாது.
எல்லாரும் அங்க போய் என்டர்டெயின்மெண்ட்க்கு அதை போய் எல்லாரும் பார்த்துருக்காங்க, அவ்வளவுதானே ஒழிய மாநாட்டுக்கான அவசியம் என்ன, மாநாட்டுல நீங்க என்ன பண்ணீங்க, அதுக்கான தெளிவு எதுலையுமே கிடையாது. மாநாட்டோட வெப்சைட்டை போய் பாருங்க, தண்டாயுதபாணி திருக்கோயில்னு போட்டிருக்க அட்ரஸ் எல்லாம். கோவில் மாநாடு நடத்துறதுக்கான கோவில் பக்தரோட காணிக்கையை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு இருக்கு. அப்ப அது யார் பண்றாரு? அது ஏன் கோவில் பேர்ல போட்டிருக்காங்க? ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்படுது. நம்ம ஆர்டிஐல போட்டு போட்டு கேட்கிறோம், இதுக்கான பட்ஜெட் யார் கொடுத்தா, இதுக்கான செலவை யார் பண்ணா, இது அரசாங்கம் பண்ண செலவா என்னன்னு கேட்கிறோம். இது இதுக்கு இது நான் இப்ப சொல்றதுக்கு மேல வேற என்ன காரணமா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஒரு மாநாடு நடத்தி இவங்க முருகனை இவங்க இந்த மாநாட்டுல தான் குளோரிஃபை பண்ணணும்னு என்னங்க இருக்காங்க?
இல்லை, ஒரு பக்கம் திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். இந்த மாதிரி விழாக்கள் எடுத்தா வந்து ஏன் எடுக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி முன்னெடுக்கும் போது
நீங்க உங்களோட கேள்வியை தவிர விழாக்கள் எடுக்கிறத பத்தி நாங்க ஒண்ணுமே சொல்ல, மாநாடு நடத்துறதை பத்தி தான் சொல்றோம். ஏங்க நீங்க பழனி கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சோனவே மண்டல பூஜையை மூணு நாள்ல முடிக்கலாமான்னு பிளான் பண்ணீங்க. அப்ப நடக்கிற விதிப்படி நடக்கிறத திருத்தி அமைக்க முற்படுறீங்க. ஆனா நீங்களா உங்க சௌரியத்துக்கு ஒரு மாநாடு, எதை பண்ணா எங்க காசு கிடைக்கும் அதை பண்ணலாம், எதை பண்ணா நம்ம அதை ஓட்டு வாங்கலாம், எதை பண்ணா அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம இந்துக்களோட கூட இருக்கோம்னு. ஏன்னா பெருவாரியான வாக்காளர்கள்ங்க, இப்ப எலெக்ஷன் வருது, நீங்க விட முடியாதுல்ல. இவங்க அதாவது முன்னாலே வந்து அமைச்சர் திரு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்க தேவைப்பட்டா விபூதி பூசுவோம் எலெக்ஷன் வந்தா அப்படின்னு. அப்ப நீங்க எலெக்ஷனுக்கு தான் இது விபூதி பூசுறீங்க. இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப பஞ்சாமிரத்தையும் விபூதியையும் பூசிட்டு இருக்கீங்க நீங்க, அதானே பண்றீங்க நீங்க. இப்ப நீங்க உங்களுக்கு எலெக்ஷனுக்காக பண்ற வேண்டிய வேலை தான் இது, அதை தான் நீங்க பண்ணிருக்கீங்க. ரெண்டாவது, நீங்க சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்தி நம்ம பேரை கெடுத்துக்கிட்டோம், அதை ஏதாவது பேட்சப் பண்றதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். நீங்க கோர்ட்ல போய் சொல்லணும்ல, நாங்க எதிரானவர்கள் இல்லைன்னு, அதான் வேலை.
ஸ்டாலின் அவர்களே நே தொடங்கி வச்சிருக்காருல, நேரடியாக அவரே தொடங்கி வச்சிருக்காரு காணொலி காட்சி மூலமா.
ஆமாங்க, முதல்வரை கூப்பிட்டுருக்காங்க, அவர் தொடங்கி வச்சிருக்காரு.
முதல்வர்னு ஒருத்தர் வந்து ஏன்னா அவர் அதை தொடங்கி வச்சுட்டு அவரோட பேச்சை நானும் கேட்டேன். அவர் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து கருவறைக்குள் சமத்துவம் அது இதுன்னு ஏதோ பேசுறாரு.
சேகர் பாபு அவர்களுக்கு புகழாரம் சூட்டுறாரு. நாங்க கோவிலுக்கு அறநிலையத்துறைக்கு தான் நாங்க அமைச்சரா நியமிச்சோம் சேகர் பாபு அவர்களை, ஆனா அவர் வந்து கோவிலே குடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் அப்புறம் வேற எங்க குடியிருப்பாங்க? அறநிலையத்துறைக்கு அமைச்சர்னா அப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க? அந்தந்த அமைச்சர்கள் அந்த துறை சார்ந்த வேலை செய்யக்கூடாது, சிறப்பா பாதுகா.
அந்த அளவுக்கு அந்த துறை அந்த அளவுக்கு அந்த துறையை வந்து சிறப்பா பார்த்துக்கிறாரு.
வேற எப்படி நீங்க சொல்லுவீங்க? உங்களோட அமைச்சர் அவரு, நீங்க அவரை நல்லதுதான் சொல்லணும். அந்த துறை நல்லா இருக்குன்னு சொன்னா நீங்க அமைச்சரை பத்தி தானே பேசணும். அது அரசியல் பேச்சுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்க சொல்றாங்க அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அது இதுன்னு அவரோட ஸ்பீச்சில் சொன்னாங்க. இன்னைக்கு நேற்று புதுசா ஆகலையே அர்ச்சகர்கள். கிராம கோயில்கள்ல யார் இருக்கா? குலதெய்வ கோயில்கள்ல யார் இருக்கா? எல்லாருமே வேற்று மதத்தினர் தானே இருக்காங்க அர்ச்சகர்களா? வேற்று மதத்தினர் தானேங்க இருக்காங்க.
ஆமா.
நீங்க பெரம்பலூர் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, வந்து நம்ம மதுரகாளியம்மன் கோயில்னு இருக்கு. அது காஞ்சி பெரியவங்களோட கோயில்னு சொல்லுவாங்க, குலதெய்வ கோயில்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கவங்க யாரு? வேற்று மதத்தினர் தானே கோயில்ல கருவறைக்குள்ள போறாங்க, பூஜை பண்றாங்க. அப்ப நீங்க வந்து நீங்க ஒரு இதை கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. இது வழி வழியா இருக்கு. உங்களுக்கு வில்லங்கமா பேசணும், ஏதாவது ஒண்ணு மக்களை குழப்பணுங்கிறது தானே ஒழிய இதுல நீங்க ஒண்ணும் வந்து புதுசா சாதிக்கல, சாதிக்கிறதுக்கு அங்க ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
தொடக்க விழா நிகழ்ச்சியில உதயநிதி அவர்கள் பேசுறாரு.
ம்
நாத்திகம் என்னும் கூட்டத்துல இருந்து ஆத்திக மலர் வந்து பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்களுக்கு புகழாரம் பண்றாரு.
அவரு அவரே சொல்லிட்டாரு, நான் வந்து இந்து கிடையாது, நான் கிறிஸ்டியன் தான், என்னோட மனைவி கிறிஸ்தவர்கள் தான் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர் எங்கே இதுல வந்து பேச போறாரு? அவர் தான் சனாதன மாநாட்டில் பேசினாரு. ஸோ நீங்க தொடர்ந்து பாருங்க, இவங்க வந்து எல்லாம் ஓட்டு அரசியல், அவ்வளவுதான். ஓட்டு வர்றதுக்கு நீங்க என்ன இப்போ பண்ணணுமோ, ஏன்னா இப்போ இது இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னால் இந்த மெஜாரிட்டியை நம்ம ஏதாவது ஒன்று பேச்சப் பண்ணணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் பேசியிருக்காரே ஒழிய, அவர் பேசுறதுல வேற என்னங்க கண்டென்ட் நீங்க சொல்லுங்க. அவர் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்காரா? அவர் நம்ம வந்து இந்த அரசாங்கத்துல நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், இந்த அறநிலையத்துறையில இத்தனை கோயிலுக்கு இதை பண்ணோம் அதை பண்ணோம் நின்னதை என்ன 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 பண்ண,
இல்ல பட்டியலிட்டிருக்காரு, நாங்க குடமுழ குடமுழுக்கு குடமுழுக்கெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அதை தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேனுங்க. ஒவ்வொரு தடவை போகல குடமுழுக்கு வந்து இவங்க ஒன்றுமே பண்றது இல்லைங்க. இவங்க பண்றது எல்லாமே வந்து குடமுழுக்கு நடக்கிறதுக்கான பர்மிஷன் கொடுக்குறாங்க. இந்த பர்மிஷன் கொடுக்குறதே இவங்க கிளைம் பண்றாங்க, நாங்களே கும்பாபிஷேகம் பண்ணோம், நாங்களே கும்பாபிஷேகம் பண்ணோம்னு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எந்த கோவிலையும் எந்த கும்பாபிஷேகமும் பண்ணல. இவங்க போட்டிருக்க ஆட்கள் எல்லாம் பாருங்களேன், அதுல வந்து ஆமா இப்ப பாருங்க, ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம்னு சொல்றாங்க.
கோவில்களையும் புனரமைச்சிருக்கதா சொல்லியிருக்காரு.
பழனி தண்டாயுதபாணி பெருந்திட்ட வரைவு வளாகம் கட்டுறோம், அதை கட்டுறோம், இதை கட்டுறோம்னு ஏதோ கொண்டு வராங்க. நல்லா இருக்கு. முப்பது வருஷமா அந்த காம்பவுண்ட் சுவர் அடிச்சு மூணே வருஷத்துல கீழே விழுகிற மாதிரி ஒரு காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டு இருக்காங்க என்டையர் கோயில்ல. காசை எப்படிலாம் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. நல்லா இருக்க ரோடை உடைக்க வேண்டியது, திருப்பி ஒரு குவாலிட்டி இல்லாத ஒரு ரோடு அந்த இடத்துல போட வேண்டியது. எதற்கான தேவையும் அங்கே கிடையாது. ஆனா இவங்க தேவை இருக்க மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி பணத்தை எப்படிலாம் எடுக்க முடியுமோ அதை பண்றாங்க. இதுதான் அவங்க பண்றாங்களே ஒழிய இவங்க வந்து கோவில்களுக்கு எந்த ஒரு விஷயமும் பண்ணல. இல்லைன்னா தொடர்ந்து இது மாதிரி நடக்குமாங்க? கோவில்களில் தேர் சரியா ஓடுறது கிடையாது, திருவிழாக்கள் சரியா நடக்கிறது கிடையாது. ஆனா அவங்க கிளைம் பண்றது மட்டும் ஆயிரம் கோயில்களுக்கு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், திருவாரூர் தேர் எங்கள் தாத்தா தான் ஓட்டினாருன்னு நீங்கள் அதே தானே சொல்லிட்டு இருக்க முடியும். இன்னைக்கு ஏன் இத்தனை தேர் ஓடலைங்கிறத கேட்குறோம், அதுக்கு பதில் சொல்லி தாத்தா ஓட்டினாரு தாத்தா ஓட்டினாருன்னு இதே கதையா சொல்லுவீங்க நீங்க. எவ்வளோ நாள் தான் திருவாரூர் தேரை பற்றியே பேசுவீங்க நீங்க? இன்னைக்கு அந்த துறையை ஹேண்டில் பண்றீங்க, இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னு பர்ஃபார்மன்ஸ் சொல்லுங்க. ஒரு ஒயிட் பேப்பர் ரிலீஸ் பண்ணுங்க. ஏங்க யார் செலவு பண்ணான்னு போட்டு ஆர்டிஐக்கு உங்களால ஏங்க பதில் சொல்ல முடியல?
குன்றக்குடி அடிகளார் கொடுத்த விபூதியை வந்து பெ பெரியார் அவர்கள் பூசிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மேற்கோள் காட்டுறாரு.
முதல்வர் ஏன் கொடுத்த விபூதியை பூசிட்டு அழிச்சாரு? நீங்க அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்கல்ல, பார்த்தீங்கல்ல? ஆ அப்புறம் நீங்களே என்ன கேட்டீங்க ஏன் நேராக போகலன்னு. நேராக போயிருந்தா திருப்பி விபூதி விபூதி கொடுத்துருப்பாங்கன்னு நினச்சி போகாமல் இருந்திருக்கலாம். நமக்கு தெரியாது ஏன் போகலன்னு. நான் சொல்கிறேன், ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே
பணிச்சுமையின் காரணமா போகல அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் விளக்கம் கொடுத்துட்டார்.
அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாங்க. அப்படிதான் கொடுப்பாங்க எல்லாரும். அது எதுவாக வேணா இருக்கட்டும் அந்த காரணம். நான் என்ன சொல்றேன்னா, இவங்க ஒரு முழு மனதோட நீங்க பக்திக்கு தான் நீங்க இருக்கீங்க, நீங்க ஆன்மீகத்துக்கு துணை நிற்கிறீங்க அப்படின்னா ஏங்க திருப்பூர் புகழையும் திருமுருகாற்றுப்படையும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போல நீங்க? அதுல சொல்லித்தராத தமிழாங்க நீங்க, அதுல இல்லாததுனாங்க எல்லாருமே ஆய்வு கட்டுரைன்னு அதை தானேங்க பண்றாங்க. நீங்க அதுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களா? ஏன் இல்ல இந்த கருப்பர் கூட்டம்னு ஒண்ணு கந்தசஷ்டி கவசத்தை இவ்வளவு கேவலப்படுத்தி பண்ணாங்களே, நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க சொல்லுங்க? அவங்க மேல அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அப்புறம் வாங்க நீங்க முருகர் மாநாட்டுக்கு. முதல் அதை ஸ்பாயில் பண்ணவனை, அதை டேமேஜ் பண்ணவனை நீங்க கண்ட்ரோல் பண்ண தெரியல, ஆக்ஷன் எடுக்க தெரியல, அவனை பனிஷ் பண்ண தெரியல. நீங்க புதுசா வந்து என்னத்துக்கு ஒரு மாநாடு? நீங்க அதுக்கு மேல நீங்க என்ன சாதிக்க போறீங்க? நீங்க என்னங்க பண்ணுவீங்க? ஒரு இடத்துல உடஞ்சிருக்குன்னா அதை ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்தது கட்டுவீங்களா, இல்லை அது மேல ஒன்று புதுசா கட்டுவீங்களா? என்ன சொல்லுங்க, எப்படி பண்ணுவீங்க? ஆ அதையே பண்ணல. அப்ப அப்போ நீங்க இவங்களை நீங்க நம்ப சொல்றீங்களா? இவங்க சனாதனத்துக்கு கூட இருக்காங்க, இந்துக்களுக்கு கூட இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ப சொல்றீங்களா? நம்புற மாதிரி அங்க எதுவுமே நடக்கலையே.
மாநாட்டில் வந்து அந்த வந்த பக்தர்களுக்கெல்லாம் உணவு வந்து சரியா பரிமாறப்படலை அப்படின்ற புகார்களும் எழுந்திருக்கு. அதிகாரிகளும் அவங்க உணவு அருந்த போன பக்தர்களை வந்து விரட்டி விட்ட காட்சிகளும் நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடிஞ்சது.
அ- அ- அதாவதுங்க, நீங்க வந்து உங்க வீட்டு ஒரு விசேஷத்துக்கு இன்வைட் பண்ணிருந்தவங்க கெஸ்டா இருந்தாங்கன்னா உங்களோட ஏற்பாடுகள் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
ஆமாம்,
நீங்க வந்து கெஸ்டே காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றீங்க. நம்ம தான் அவங்களுக்குலாம் காசு கொடுத்துட்டோமே, இதை கொடுத்தா என்ன கொடுக்கல என்னன்னு தானே இருப்பீங்க நீங்க. அதே தான் நடந்திருக்கு. நான் தான் சொல்றேனே, வந்தவெல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாலும் இவங்க ஜேசி ஏசி டிசி இவங்கெல்லாம் எல்லாம் இஓ எல்லாமே காசை கொடுத்து பஸ்ஸில் அவங்கவுங்களுக்கு. இப்போ பாருங்களேன், அவர் என்ன கையில் இருக்க காசை போட்டு கொண்டு வருவாரா எல்லாரையும்? அவர் எந்த கோயிலில் ஜேசியா இருக்காருன்னா அங்கே எடுப்பாரு. அத்தனை கோவில்கள்லையும் காசு எடுக்கப்பட்டிருக்கும் இந்த மாநாட்டுக்கு. ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் பக்கத்துல இருக்க ஒரு ஜேசி வந்து அங்கேருந்து நாலு பஸ் கொண்டு வருவாருன்னா அவர் கையில இருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஆளை கூட்டு வருவாரா? இல்ல அந்த அவர் எந்த கோயில்ல ஜேசியா இருக்காரோ அங்கேருந்து காசு எடுப்பாரா?
இல்லை அதுக்கு எப்படி கோவில் காசை வந்து எடுத்து கூட்டிட்டு வர முடியும்?
ஏங்க நீங்க சும்மாவே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் இதுக்கு எடுக்க மாட்டாங்களா?
முத அங்க ஈஓவே சேலஞ்ச் பண்றோம் நம்ம அங்க இருக்கக்கூடாதுன்னு. நீங்க எதுவுமே வந்து சட்டம் சொல்றதையும் கேட்கறதில்ல, ஜுடிஷியரிக்கும் உங்க கண்ட்ரோலா இருக்கிறதுல, என்ன நடைமுறையில இருக்கோ அதையும் ஃபாலோ பண்றது கிடையாது. எல்லாமே அராஜகமா நம்ம என்ன வேணா பண்ணுவோம், யார் இருக்கா நம்மளை கேட்கறதுக்கு, அந்த ஒரே ஒரு சிந்தனை தான் அவங்களுக்கு ஒழிய அவங்க எதுவும் சரியா பண்ணல.
திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் அவர்கள் அரசாங்கம் வந்து இந்த மதம் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து கையில் எடுக்கக்கூடாதுன்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு.
ம் ம்
மாநாட்டில் போட்ட தீர்மானங்களுக்கு எதிராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி ரவிக்குமார் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
நீங்க ரெண்டு கேள்வி இப்போ கேட்டிருக்கீங்க. ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் வந்து பாலச்சந்திரன் வந்து என்ன சொன்னாரு, மதம் சார்ந்த இதை தான் நாங்களும் சொல்றோம், கோயிலை விட்டு வெளியில போன்னு சொல்றோம்.
பாலகிருஷ்ணன் அவர்கள் மத
மதம் சம்பந்தப்பட்டதுல உனக்கு என்ன வேலைன்னு கேட்கிறோம். அரசாங்கத்துக்கு மதம் சம்பந்தப்பட்டதுல சமயம் சார்ந்த விஷயங்கள்ல என்ன வேலைன்னு கேட்கிறோம். ஹெச்ஆர்என்சி தேவையில்லைன்னு அதான் சொல்றோம். அதுக்கு தான் எங்க தலைவரும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஹெச்ஆர்என்சி தேவையில்லை, அந்த ஆணியை பிடுங்கியே ஆகும்னு. முடிஞ்சதா? அதுல அவர் சொன்னது மத சம்பந்தப்பட்டது அரசாங்கத்துக்கு சரியில்லைங்கிறத நாங்களும் ஒத்துக்கிறோம், அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, விட்டுட்டு போங்கன்னு சொல்றோம். ஒண்ணு. ரெண்டாவது கேட்குறீங்க தீர்மானம், மூணு தீர்மானம். அவர் என்ன தீர்மானத்தை சொல்றாரு? அதுல போட்டிருக்க தீர்மானத்துல நாங்க திருப்புகழை பள்ளியில் சொல்லித் தருவோம். எல்லா பள்ளியிலும் அவங்க சொல்ல, எங்கெல்லாம் வந்து அறநிலையத்துறை கல்லூரிகளும் பள்ளிகளும் நடத்துறாங்களோ அதுல சொல்லி தருவோம். நாங்க தான் ஆரம்பத்துல இருந்து சொல்றோமே, அறநிலையத்துறைக்கு கோயிலை பாதுகாப்புறது தான் வேலை
அதுலயும் அவர் பயன்படுத்துறாரு, மாநாட்டின் பெயரால் மாநாட்டின் பெயரால் கல்வி வந்து காவி மயமாக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் அதுக்கு என்ன பதில் இப்ப சொல்றேன்னா, நீங்க கோவில் காசு எடுத்து ஸ்கூல் கட்டுற அவசியம் கிடையாதுன்னு நான் சொல்றேன். அதுக்கு பள்ளி கல்வித்துறைன்னு ஒண்ணு இருக்கு, காலேஜுக்கு அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட், உயர்கல்வித்துறை டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க கட்டுவாங்க கல்லூரி, அவங்க கட்டுவாங்க பள்ளி. உங்களுக்கு வேலை கிடையாது, கோயிலை பாருங்கன்னா நம்ம சொல்றோம். நீங்க இல்ல இல்ல நாங்க அதை கட்டுவோம்னு கட்டுனீங்க. அப்ப எதுக்கு நீங்க கோயில் கட்டலாம்? ஆகம விதியை சொல்லித்தர கோயில் கட்டலாம், வேத பாடங்களை சொல்லித்தர கட்டலாம், தேவாரம் திருவாசகம் சொல்லித்தர கட்டலாம், திருப்புகழ் சொல்லித்தர நீங்க பள்ளிகள் வைக்கலாம். இதுதான் அந்த பைலால இருக்கு. நீங்க அதை அப்படியே மாத்தி இன்டர்பிரேட் பண்ணி ஸ்கூல் கட்டலாம், காலேஜ் கட்டலாம் நீங்க எடுத்துட்டு வந்தீங்க. சரி கட்டுங்க. அப்ப கட்டுறதுல அதை நான் சொல்லி தருவேன்னு இதுக்கு மட்டும் இருக்க வேண்டிய பர்பஸை நீங்க அதை பண்ணக்கூடாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இப்ப அவர் அதான் சொல்றாரு. அந்த கால அவங்களும் எல்லா ஸ்கூல்லையும் சொல்ல பாருங்க, அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு இருபத்தி மூணு கல்லூரி பள்ளிகளோ ஏதோ இருக்கு, இருபத்தி மூணு முப்பதோ இருக்கு, அதுல மட்டும்தான் சொல்லி தருவோம்னு தீர்மானம் போடுறாங்க. அதையே அவர் சொல்றாரு. அதுக்கு தான் நாங்க சொல்றோம், அறநிலையத்துறையோட வேலை பள்ளி கல்லூரிகள் கட்டுறது கிடையாது, கோயிலை பாக்குறது நீங்க அதை மட்டும் பாருங்கன்னு சொல்றோம்.
நீங்க இவ்வளோ குற்றச்சாட்டு வந்து அந்த மாநாட்டு மேல வைக்கிறீங்க. அந்த மாநாட்டில் ஆன்மீக சொற்பொழிவாளர் சுகிசிவம் அவர்களும் கலந்து கொண்டார். அவர் மேல பல விமர்சனங்களும் நீங்க முன்வைக்கிறீங்க.
என்ன பிரச்சனை அவர் மாநாட்டில் கலந்துக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவர் கலந்துக்கிறதுனால பிரச்சனை கிடையாது.
அது
அவர் வந்து ஒரு
ஏற்கனவே அவர் வந்து முருகன் வந்து தமிழ் கடவுள் இல்லைன்றதெல்லாம் ஒரு பதிவு பண்ணியிருக்கார்.
கரெக்டு, அவர் தமிழ் கடவுள் இல்லைங்கிறாரு. அதாவது அவர் வந்து மக்களுக்கு ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக அறிமு அறியப்படுறவர் அவர்.
ஆமாம்.
கரெக்டா? அவர் எது சொன்னாலும் ஆன்மீக சம்பந்தமா சொல்றாருன்னு இருக்கும். அவரை வச்சே வந்து தப்பு தப்பா சொல்ல வைக்கிறது, அவரும் தப்பு தப்பா தான் சொல்லுவார் எல்லாமே. அதாவது முருகரா போகரா,
ஆனால் வரலாற்று திரிக்கிற வேலையை அவரும் பார்க்குறாருங்கிறீங்களா?
கண்டிப்பா முருகரா போகரா, அது இப்ப சப்ஜெக்டா? முருகர் மாநாட்டுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? முருகர் மாநாட்டுக்கும் அங்க பழனியில இருக்கிறது முருகரா போகராங்கிற ஒரு சப்ஜெக்ட் அவர் எடுத்துட்டு வரணும்னு என்ன அவசியம்? அப்ப இந்த மாதிரியான ஒருத்தர் இருக்கையில
ஆனால் அவர் ஒரு கேள்வி எழுப்புறாருன்னா அதை விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
அவர் கேள்வியே கேட்கல, அவரே ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு.
ஓகே.
இது ரெண்டையும் சொல்லி அவரே ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு. அதாவது அவர் விவாதிக்கணுங்கிற அவசியமே அவர் கிடையாது. அவர் மக்களை குழப்பணும், ஏதாவது ஒண்ணு கன்ஃபியூஸ் பண்ணும். இப்ப இந்த ஆய்வு கட்டுரைகளை பத்தி நம்ம பேசணும். முன்னால நான் முன்னாலே நடந்த ஒரு மூணு மாநாடு பத்தி சொன்னேன்.
ஓகே.
முருகா க ஸ்கந்தாங்கிற மாநாடுலாம் நடந்ததுன்னு டாக்டர் ஜி ஜான் சாமுவேல்ங்கிறவர் நடத்தினாரு.
சந்தா
அவரே வந்து ஒரு போலியான ஒருத்தர், அவருக்கு வந்து அரசாங்கத்தோட பணத்தை எடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு கேஸ் இருக்கு. அந்த கேஸை போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க அதோட விவரங்கள் வேணும்னா நக்கீரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டிசம்பர் பத்து பதிமூணு இஷ்யூல அவரை பத்தி ஒரு ரெண்டு பேஜுக்கு ஆர்டிக்கிளே வந்திருக்கு.
ஓ
அவர் என்னென்ன முறைகேடு பண்ணாரு, அரசாங்கத்தோட பணத்தை வாங்கி ஒரு ஜப்பான் நிறுவனத்தோட சேர்ந்து, ஆக்சுவலா அவர் வந்து முருகன் பேர்ல ஒரு கம்பெனி நடத்துறாருன்னு தான் நான் சொல்லுவேன். முருகரை வச்சு ஒரு கம்பெனி நடத்துறாரு, அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி ஆய்வு கட்டுரைகள் வரிசையா எழுதுவாங்க. இதுல வந்து இவங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது கந்தன் வேற, கார்த்திகேயன் வேறு, சுப்பிரமணியர் வேறு, முருகன் வேறு, இப்படிலாம் சொல்லி கடைசியில வந்து இவர் அவருக்கு அடுத்ததா வந்திருப்பாரு, அவர் இவர். இந்த கட்டுரைகள் கொடுக்குறவங்க அத்தனை பேரும் வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். அவங்க சொல்றத வந்து கடைசியில என்ன பண்ணுவாங்க, நம்ம அறநிலையத்துறை ஒரு புக்கு போடுறாங்க மாசம் மாசம், இதுல சிறந்த கட்டுரைகள் மூணை நாங்க வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து இந்த ஏதாவது ஒரு நாலு, இப்பதான் சொல்லியிருக்காங்களே ரெண்டாயிரம் பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கன்னு.
அந்த
உங்களுக்கும் எனக்கும் தெரியுமா யார் வந்தான்னு? ரெண்டாயிரம் பேர் தெரியாது.
கிடையாது.
யாரோ ஒரு பேரை போட்டு ஒருத்தர் பேரோட ஒரு ஆர்டிக்கிள்னு ஒன்று போடுவாங்க. அதுல அவர் வந்து வித்தியாசமா எழுதியிருப்பாரு. கந்த முருகருங்கிறவர் வந்து இவருக்கு அப்புறம் வந்தாரு, செயின்ட் தாமஸ் தான் இதை சொன்னாரு, அவர் தான் அதை சொன்னாருன்னு இந்த மாதிரி எதையாவது ஒன்று அவங்களா ஒரு புதுசா ஒன்று ஒரு இது யார் வேணா எதை வேணா சொல்லலாம். இப்ப நானும் ஏதாவது ஒன்று சொல்லலாம், இவருக்கு அடுத்ததான் அவருன்னு நான் ஒன்று சொல்லுவேன். இந்த கட்டுரையை இந்த நீங்க வந்து ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணீங்கன்னா அது யூனிவர்சிட்டியில இருக்கணும். நீங்க அதை பப்ளிஷ் பண்ணி என்னோட கருத்தை சரியா தப்பான்னு யாராவது வேலிடேட் பண்ணும்.
ஆமாம்.
அதெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே போடுறது. அப்போ படிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ இந்த அறநிலையத்துறை பேப்பர்லேயும் வந்திருக்கு, இதுல வந்திருக்கு, புக்கில் வந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு தானே இப்போ கட்டுரை வாங்குறது. இப்போ நூறு கட்டுரைகள் வாங்குறோம், எங்களுக்கு ரெண்டாயிரம் கட்டுரை வந்திருக்குன்னு இதெல்லாம் வரும் பாருங்க வெளியில, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அதாவது இவங்களோட வேலையே வந்து அடுத்த ஸ்டெப் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பண்ண போறதுக்கு இன்னைக்கே ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. இந்த திக திமுக இவங்களோட வேலைகளே எப்படின்னா, இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணுமோ அந்த நேரேட்டிவை இப்பவே யூஸ் பண்ணி இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இவர் பேப்பர் சப்மிட் பண்ணாரு, அவர் பேப்பர் சப்மிட் பண்ணாரு, அவர் வந்து முருகரே பொய்ன்னு சொல்லிட்டாரு, இவர் கந்தனே, இவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அவர் சொல்லுவாரு, இவர் சொல்லுவாரு, இவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி ஒரு பத்து பேர் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இவங்க போடுவாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு மீட்டிங்ல அதை எடுத்துட்டு வந்து இவங்க பேசுவாங்க. இதுதான் இந்த வேலை. இப்போ இந்த பேப்பர் சப்மிட் பண்ணதோட டீட்டெயிலாம் வரல, இனிமே வரும் அது அடுத்தடுத்து. ஸோ இவங்களோட என்டையர் அஜெண்டாவே வேற. ஒன்று சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு தப்பிக்கிறது, இன்னொன்று டோட்டலாக ஆன்மீகத்தை குழப்புறதுக்கான வேலைகள் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி. நீங்கள் இவ்வளோ ஆதீனங்கள் வந்தாங்க, சாமி குருமார்கள் வந்தாங்க, அது இதுன்னு ரெண்டு மூணு பேர் அவங்க கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி எங்கே கூப்பிட்டாலும் போவாங்க. சில ஆதீனங்கள் அவங்க திமுக எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் போவாங்க. சில ஆதீனங்கள்லாம் மிரட்டப்பட்டு தான் கூப்பிட்டாங்கன்னு நான் சொல்றேன். அவங்க ஒத்துக்குவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு கம்பல்ஷன்ல தான் எல்லாரும் வந்திருக்காங்க.
இல்லை, நம்ம பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் அவர்களும் அந்த மாநாட்டில் பங்கேற்றிருந்தார்.
எல்லாருமே போய் பார்த்துருக்காங்க, எல்லாருமே போய் பார்த்தாங்க. அவங்கவுங்களோட கருத்தை சொல்லணும்ல, போயிட்டு என்னன்னு போய் பார்க்கணும்ல.
ஓகே,
ஆனா இவங்க வந்து ஒரு எல்லா ஆதீனங்களும் அங்க இருந்தாங்க, எல்லா சமய பெரியவர்களும் இருந்தாங்க. நீங்க என்னதான் நீங்க அது கலர் கொடுத்தாலும் அங்க நடக்கிறது என்னங்க நடக்கிறது?
எல்லாரும் அந்த மாநாட்டை வந்து வரவேற்று தானே பேசியிருந்தாங்க.
வேற என்னங்க பேசுவீங்க? கல்யாண வீட்டுக்கு போனா வாழ்த்துற மாதிரி மாநாட்டுக்கு போனா அதை பாராட்டி தான் பேசணும். வேற என்ன பேசுவீங்க? மாநாட்டில் போய் மாநாட்டை திட்டுவாங்களா? திட்டுவாங்கன்னா வெளியில இருந்தா சொல்லுவாங்க. வெளியில வந்து இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஏதாவது சொல்லுவாங்க. மாநாட்டில் போய் பாராட்டி தானே பேசுவாங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாநாட்டில் இவங்க போட்ட இந்த எதுவுமே வந்து நம்ம ஒரு எமோஷனோட கடவுளாக பார்க்குறோம். இவங்க அங்கே அதை காட்சி பொருளாக்கி வர்றவங்க போகிறவங்களுக்கு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சு காட்டுறாங்க. மாநாட்டுக்கு போன எந்த ஒரு அமைச்சராவது பழனி முருகன் கோயிலுக்கு போனாங்களான்னு கேளுங்க. இல்லை, நீ நீங்க ஏன் இல்லைன்னா போயிருக்கலாம்ல, உதயநிதி நேரா போயிருக்கலாம்ல, முதல்வர் அவர்கள் போயிருக்கலாம்ல.
போகவே இல்லையா?
ஏன் போனா ஒரு கம்பல்ஷன் இருக்கும்ல, நீங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. நீங்க வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டையும் விட முடியாது, அட் the same time மெஜாரிட்டியையும் எப்படியாவது வந்து டேப் பண்ணும். அதுதான் இவங்களோட அஜெண்டா. அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இதுலேயே அவங்களுக்கு தெரியும் இவங்க இதில் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லி. நீ அடுத்தடுத்து இவங்க இதை எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு பார்ப்போம்.
இல்லை, உதயநிதி அவர்கள் அந்த மாநாட்டில் பேசிட்டாருன்றத பேசினாரு. அந்த புகைப்படங்களை எடுத்து கடந்த அந்த சனாதன ஒழிப்பு மாநாடோட ஒப்பிட்டு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தார். பாஜகவினர் நிறைய அதை வந்து சமூக வலைத்தளங்களில் பரப்பிட்டு இருந்தாங்க.
போடணும்.
ஒரு மாநாட்டில் வந்து பேசுறாரு
இல்ல, ஏன்னா அவரே வந்து இப்பதானேங்க சொல்றாரு என்னுடைய மனைவி கிறிஸ்தவர், நான் கிறிஸ்தவர்னு. இதுக்கு முன்னால அவருமே கோயிலுக்கு போயிருக்காரு, இந்த கோயிலுக்கு அதோட படம்லாம் இருக்கு.
பழனி கோயில் பழனி கோயில்
பழனி கோயிலுக்கு அவரும் போயிருக்காரு. போய் அவர் காவடி எடுத்தாரா எடுக்கலையான்னு எனக்கு தெரியாது. பழனி கோயிலுக்கு போயிருக்காரு. என்கிட்ட படம்லாம் இருக்கு, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எல்லாமே ஷேர் பண்றேன் அதை. ஸோ அதனால வந்து இவங்க எல்லாருமே தேவைன்னா அது அவங்களோட பர்சனல் தேவையா இருக்கலாம், இல்லை அவங்க பார்ட்டிக்கு தேவையா இருக்கலாம், அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. வேணான்னு சொன்னா அதனால ஆதாயம்னா வேணான்னு சொல்லுவாங்க, நான் இல்லைன்னு சொன்னா ஆதாயம்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. வேணும் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மையமாக தான் இந்த மாநாடு வந்து திமுக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
தேர்தல் ஒன்று, இந்த சனாதன எதிர்ப்பு வழக்குலேருந்து தப்பிக்கிறது அடுத்தது இன்னொன்று. இது ரெண்டுக்காகவும் பண்ணப்பட்ட மாநாடு தான். இது மாநாடே கிடையாது. இது என்னன்னே அவங்களுக்கே புரியாது. நீங்கள் அதுக்கு பேர் அவங்க மாநாடுன்னு வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.